வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறது மரக்கறி ரொட்டி எப்படி செய்யறது தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: கோதுமை மா, உப்பு, தண்ணி, கொத்தமல்லி இலை, லீக்ஸ், கேரட், கறி மிளகாய், பாதி தேங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு. உப்பை கரையை வச்சுட்டு நாங்கள் இந்த மரக்கறியை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துட்டோம். இதை ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். கழுவி எடுத்த மரக்கறியை நான் சின்னனா வெட்டி கொள்ள போகிறேன். உங்களுக்கு வெட்டுறதை நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் மரக்கறி வெட்டி வச்சுட்டோம். இனி மாவை அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அளந்து நான் அஞ்சூறு கிராம் மா தான் எடுத்துக்கொள்ள போகிறேன். எடுத்து அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காயை துருவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதில் மா அரிச்சு எடுத்து வச்சுக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கோம். இதில் உப்பு தண்ணியில கரைய வச்சிருக்கோம். இதில் மிரக்கறி எல்லாம் வெட்டி வச்சுக்கோம். இப்போ நாங்கள் இந்த கோதுமை மாவோட நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, கொத்தமல்லியில லீக்ஸ், கறி மிளகாய், கேரட் எல்லாத்தையும் கலந்து கொள்ளுவோம். கலந்து அதோட இந்த தேங்காய் பூவையும் நாங்கள் இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். போட்டு இப்போ நல்லா இந்த மாவோட கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா கலந்து விட்டு கொண்டோம். இனி நாங்கள் இந்த தண்ணியை எடுத்து வச்சிருந்த நாங்கள் நான் உப்பு கலந்து அதை ஊற்றி இந்த மாவை நாங்கள் குழச்சி எடுத்துக்கொள்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் தண்ணி சேர்த்துக் கொள்ளணும். ஒரே இடியாக நாங்கள் தண்ணி சேர்த்தோம்னா எங்களுக்கு கூடுனா இப்போ இந்த மாவை திரும்ப போட்டு குழைக்க வேண்டி வரும். ஆனபடியாக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குழைச்சு கொள்ளுவோம்.
கையில் ஒட்டாத பதத்துக்கு மாவை குழச்சி எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, குழச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்து நல்லா இந்த மாவை குழச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். அப்போ எங்களோட கையில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கும் நல்லெண்ணெய் சேர்த்து நாங்கள் குழச்சோம்னா. உங்களுக்கு வீடியோவில் பாருங்க, நான் பாருங்க கொஞ்சமாக தானே எண்ணெய் எடுத்திருக்கிறேன். எண்ணெயை எடுத்து இந்த மாவோட நல்லா பூசி நல்லா அமர்த்தி குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவை குழச்சி சின்ன உருண்டையாக எடுத்து நாங்கள் ரொட்டியை தட்டி எடுத்துக்கொள்ளுவோம். சின்ன சின்ன ரொட்டியாக தட்டி எடுத்து வச்சோம்னா தான் நாங்கள் ஒரே இதில் ரெண்டு மூணு ரொட்டி என்று போட்டு சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் ஒன்றொண்டா தட்டி போட்டு கொண்டு வந்தோம்னா முதல் போட்ட ரொட்டி எரிஞ்சிடும். ஒரே கல்லில் போடுறபடியாக நாங்கள் ரெண்டு மூண்டா தட்டி வச்சு கொள்ளுவோம். இப்படி நாங்கள் ரொட்டியை தட்டி எடுத்துக்கொள்ளுவோம். ஏறிட்டது நாங்கள் எண்ணெய் பூசி நல்லா எடுத்துக்கொண்டோம். இனி நாங்கள் தட்டி வச்சிருந்த ரொட்டி இருக்குத்தானே, அதை இன்னும் கொஞ்சம் மெல்லிசா தட்டி போட்டு இதில் மாவை நீங்கள் மெல்லிசா தட்டி போட்டு பிறகு நீங்கள் திருப்பி போட்டு தட்டுனீங்களா உங்களுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும் ரொட்டி தட்டுறதுக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி திருப்பி தட்டுறேன்னு. தட்டைக்க பார்த்தீங்கன்னா சரியான ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ரொட்டியை தட்டி எடுக்கிறதுக்கு. நாங்கள் ரொட்டியை ரெண்டு மூணு தடவை திரும்பி மாற்றி போட்டு சுட்டெடுக்கணும். அப்போ தான் எங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிற மரக்கறி மா எல்லாம் நல்லா அவிஞ்சு ரொட்டி நல்லா சொப்டா எங்களுக்கு கிடைக்கும். ஆனபடியாக ரெண்டு மூணு தடவை மாற்றி போட்டு சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். எல்லா இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம்.
இதில் பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த மரக்கறி ரொட்டி இருக்கு. இந்த மரக்கறி ரொட்டியை நாங்கள் ஒரு காலை சாப்பாடா இல்லை இரவு சாப்பாடாக எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து கூடுதலாக இறைச்சி கறி இல்லை மரக்கறி சும்மாவும் நாங்கள் இந்த ரொட்டியை சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, உள்ளுக்க கறியெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா சொப்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.